தெருவில் ஏற்கனவே ஏகப்பட்ட கஷ்டங்கள், சாப்பாடு, தண்ணி எல்லாத்துக்குமே கஷ்டம். இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த குழந்தை எவ்வளோ ஒரு ஓரமாக, அதுவும் யாருக்குமே வீட்டுக்கு முன்னாடி படுக்காமல் ஒரு காலி இடத்துக்கு முன்னாடி எவ்வளோ சைலண்ட்டாக படுத்திருக்குன்னு. எங்கேருந்தோ திடீர்னு வந்து குச்சியில், எவ்வளோ பெரிய குச்சியில் துரத்திட்டு வராங்க பாருங்கள். அதில் ஒரு அடி வாங்கினா அந்த நாய்க்குட்டியோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அது எத்தனை வலியை தான் அனுபவிக்கும். இப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நிறைய நடந்துகிட்ருக்குங்க. ஸோ இந்த மாதிரி எங்கேயாவது உங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் அப்போவே தட்டி கேளுங்க. முடிஞ்ச அளவு அந்த குட்டிகளை சேஃப் பண்ணுறதுக்கு என்னவோ அதை பாருங்கள். வயசானவங்க தாங்க பெரும்பாலும் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ குரூப்பில் வர்றதுல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கைனா என்னன்னு தெரியும், எல்லா கஷ்டம் எல்லா வலி எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலையும் இந்த வாயிலா ஜீவன்களை துன்புறுத்தணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஆவுனா என்ன நடந்தாலும் என்ன ஆனாலும் நாய் அடிக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் எல்லாரும் சொல்றது என்னன்னா, நாய் கடிக்க வந்துச்சு, கடிக்குது அப்படின்னு. அந்த நாய் கடிக்க கடிக்கவே இல்லைனாலுமே அந்த ஒரு காரணத்தை வச்சு அந்த நாய்களை துன்புறுத்துறதும் அடிச்சு கொல்றதும் விஷம் வைக்கிறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனிமல் லவர்ஸாக இருக்கவங்க நம்ம அங்கங்கே செதறி இருக்கோம், ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்கோம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் இருக்க டாக்ஸை நம்ம கேர் பண்ணிக்கணுங்க. கரெக்டாக இருக்காங்களா, எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கணும். யாராவது அடிக்கிற மாதிரியோ இருந்தால் கொஞ்சம் அவங்கள வந்து அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மாற்றி வைக்கிறதோ, சாப்பாடு வைக்கிற இடத்த மாற்றுறதோ, இந்த மாதிரி நம்ம தான் செஞ்சு காப்பாற்றிக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்துறதே இல்லை. நம்ம இவங்க கிட்ட சண்டை போட்டு என்ன பிரச்சனை பண்ணாலும் அதில் எந்த யூஸும் இல்லை. அதுவும் வயசானவங்க இப்படி ரொம்ப கேவலமாக, குழந்தைங்களும் அப்படிதான், குழந்தைங்கள விட்டு கல் எறிய வைக்கிறது, அப்புறம் குழந்தைய கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே கடிச்சுது கடிச்சுதுன்னு சொல்கிற நாய்க்கு பின்னாடி இருக்க ஸ்டோரிஸை யாருமே பார்க்கறதில்ல. ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா ரெண்டு பக்க நியாயத்தை யாருமே பார்க்கறதில்ல. எங்கேயோ அடி வாங்கின டாக் தான் பயத்துலையோ இல்லை வேறு வேறு ஏதோ காரணத்துக்காக துரத்திருக்கலாம். ஆனால் மொத்தமாக கடிச்சிருச்சு என் வீட்டு வாசலில். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, பாத்ரூம் போகுது என் வீட்டு வாசலில் தான் போகுது, எங்கள் வண்டி சீட்டை கடிச்சிருச்சு, கோழியை துரத்துது அப்படின்னு. திரும்பவும் சொல்கிற, கால்நடைகளை வளர்க்குறவங்க அவங்களோட வளாகத்துக்குள்ளே தான் வளர்க்கணும். தெரு நாய்கள் தெருவில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்கே நடந்தாலும் தைரியமாக தட்டி கேளுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ இருந்து ஒரு சின்ன சின்ன மாற்றத்தையாவது கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். நன்றி.